குளச்சல் சட்டமன்ற தொகுதி வாக்காளர்களே, இவர்தான் உங்கள் Naam Tamilar கட்சி வேட்பாளர் ஆன்சி சோபாராணி. இவங்களை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
நான் அன்பு மக்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, இன்னைக்கு கப்பீரை பேரூராட்சியில நான் கவுன்சிலரா இருக்கிறேன். ஆக சிறந்த மக்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறேன். என்றும் என் குடும்பம் நன்றாயிருக்க வேண்டும், அந்த அரசியலிலே என் குடும்பத்திற்கு பிழைப்பு தேட வேண்டும் என்கிற எண்ணம் சற்றும் இல்லாமல் என்னுடைய பொருளாதாரத்தை, என்னுடைய நேரத்தை செலவழித்து எப்படியாவது என்னுடைய வார்டை என் கையில வந்து மக்கள் கொடுத்துட்டாங்க, இந்த வார்டை உலகம் தர வாய்ந்த வார்டாக மாற்றணும் அப்படிங்கிற ஆசையோடு பயணிக்கிறேன். அதோட விளைவுதான் என்னோட என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கு ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் வாங்கினதாக இருக்கட்டும், அங்கன்வாடிகளுக்கு ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் வாங்கினதாக இருக்கட்டும், ஒரு அரசு மருத்துவமனை இருக்கிறது, அதுக்கு தேசிய தர சான்றிதழ் வாங்குவதற்கு என்னால் இயன்ற உதவிகளை செய்ததாக இருக்கட்டும், என் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய கண்காணிப்பு கருவிகள் இருபதுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கருவிகள் பொருத்தினதாக இருக்கட்டும், இது எல்லாமே நான் செஞ்சிருக்கிறேன். இதெல்லாம் வந்து தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுத்திருக்கிறேன். கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்துவேங்கிற வாக்குறுதி கொடுத்திருந்தேன், கண்காணிப்பு கருவிகளை நிறுத்துவேங்கிற வாக்குறுதி கொடுத்திருந்தேன். முதல்ல அந்த வார்டு எலெக்ஷன் வரும் பொழுதே, தேர்தலுக்கு நிற்கும் பொழுதே ஆக சிறந்த கனவோடு என்னுடைய பகுதியின் தரத்தை உயர்த்த வேண்டும். நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம், நிறைய வசதி படைத்தவங்க செய்கிற மிகப்பெரிய தவறு, தன்னுடைய பிள்ளைக்காக நகரங்களை நோக்கி குடிபெயர்ந்து விடுகிறார்கள். ஆனா நாங்க என்ன ஆசைப்படுறோம்னா, குடிபெயரக்கூடாது, நான் இருக்கக்கூடிய பகுதியில சகல வசதிகளையும் உருவாக்கணும். இந்த நம்ம குளச்சல் தொகுதியை எடுத்துக்கோங்க, என்ன வளம் இல்லை இங்க. வளம் இல்லாத இடங்களிலே தன் மக்களுக்கு தேவையான வளங்களை தாங்களே உருவாக்குறாங்க. இங்க என்ன பண்றாங்கன்னா, எத்தனை வளங்கள் இருந்தாலும் வளங்களை அழித்து நம்மை சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். தற்சார்பு பொருளாதாரத்துக்கான அனைத்து வசதியும் இங்கே இருக்குது. நிச்சயமாக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தற்சார்பு பொருளாதாரத்தை கையில எடுப்பேன் கையில எடுப்பேன். இந்த குளச்சல் தொகுதியில இருக்கக்கூடிய அனைத்து அங்கன்வாடிகளையும் தரம் உயர்த்துவேன், அரசு பள்ளிகளை தரம் உயர்த்துவேன், அரசு மருத்துவமனைகளின் தரம் உயர்த்தப்படும். இது போலி வாக்குறுதி அல்ல, அதற்கு சான்றாக ஏற்கனவே சாதித்து காட்டி இருக்கிறேன். ஆக சிறந்த கனவுகளோடு பயணிக்கிற எனக்கு மிகவும் உங்ககிட்ட சொல்றேன், உறுதியாக சொல்றேன், இந்த குளச்சல் சட்டமன்ற தொகுதியை அனைவரும் திரும்பி பார்க்கும் அளவுக்கு, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வளர்ச்சியின் பாதையிலே கொண்டு செல்வேன் என்று வாக்களிக்கிறேன். வரக்கூடிய சட்டம் சட்டமன்ற தேர்தலிலே வாய்ப்பு தாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. Naam Tamilar.
கேட்டீங்க தானே? குளச்சல் தொகுதி மக்களை, உங்கள் வாக்குகளை சகோதரி ஆன்சி சோபாராணி அவங்களுக்கு விவசாய சின்னத்தில் உங்கள் வாக்குகளை கொடுங்க, வெற்றி பெற செய்யுங்க.
உன் மகனுக்கு ஒரே ஒரு ஓட்டை போடு, ஒரே ஒரு ஓட்டு இந்த விவசாய சின்னத்துக்கு போட்டுட்டு நீ விளைக்க நாட்டை நான் எப்படி கொண்டு போறேன்னு மட்டும் பாரு. அதுக்காக ஓட நடக்க உடம்புல தெம்பு இருக்கும் போதே அதிகாரத்தை இந்த மகன்கிட்ட கொடுத்துரு. இல்ல நீ தெருவோடு நின்னு தெருவோடு ஏந்தி பிச்சை எடுப்ப, உனக்கு முன்னாடியோ பின்னாடியோ கூட்டத்துல நானும் சேர்ந்து எடுப்பேன். அந்த நிலைமை வரும், பாத்துக்க.